எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம புளி சாதம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். புளி சாதம் செய்கிறதுக்கு ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்துகிட்டு 10 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சுட்டு அதை நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கணும். இப்போ ஒரு கடாயில் 25 மில்லி நல்லெண்ணெய் எடுத்துகிட்டு எண்ணெய் காஞ்ச அப்புறமா ஒரு ஸ்பூன் வெந்தயம், வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் உளுந்து பருப்பு சேர்த்திக்கணும். 4 காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கறிவேப்பிலை, 12லேருந்து 15 பல் பூண்டு சேர்த்திட்டு எல்லாத்தையும் எண்ணெயில் நல்லா வதக்கிக்கணும். பூண்டு பொன்னிறமாக ஆனதுக்கப்புறமா அரை கப் தோல் நீக்கின வேர்க்கடலை சேர்த்திக்கணும். கூடவே ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்திட்டு ஒரு நிமிஷம் நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க புளிக்கரைசல் இது கூட சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்துன புளிக்கரைசல் பாதி அளவு ஆனதுக்கப்புறமா நம்ம 2 ஸ்பூன் புளி சாதம் பொடி சேர்த்திக்கலாம். புளி சாதம் பொடி ரெசிபி ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கு. கூடவே 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா 2 கப் சாதம் சேர்த்திட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும்.